அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிவன் சொத்து குல நாசம் என்று கூறுவதால் சிவன் கோவிலில் தரக்கூடிய பிரசாதங்களை அங்கேயே போட்டுவிட்டு வருவது சரியா தவறா, உண்மையில் இதன் அர்த்தம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் சொத்து குல நாசம் என்கிற பழமொழி நம்பி பலரும் சிவன் கோவிலில் கொடுக்கக்கூடிய விபூதி மற்றும் குங்கும பிரசாதங்களை கூட வீட்டிற்கு கொண்டு வராமலே கோவிலேயே வைத்துவிட்டு வருகின்றனர். எந்த ஒரு பழமொழியும் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் அங்கு தடைப்பட்டு விடும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக இந்த பழமொழி விளங்குகிறது. சிவன் கோவில் மட்டுமல்ல, எந்த ஒரு கோவிலிலிருந்தும் நீங்கள் எந்த ஒரு பொருளையும் எடுத்துட்டு வர நினைக்கவே கூடாது. உண்மையில் சிவன் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதி, குங்குமம் முதலான பிரசாதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரசாதங்களை வீட்டில் சேர்த்து வைத்து கொண்டே வந்தால் ஈசனுடைய அருள் மற்றும் பாதுகாப்பு உங்கள் வீட்டுக்கு அரணாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் தன் பலத்தை இழந்து வெளியேறிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவன் சொத்து குல நாசம் என்ற பழமொழியின் உண்மையான அர்த்தம் தெரியாத காரணத்தினால்தான் இந்த நன்மைகளை எல்லாம் நாம் இழந்து கொண்டே இருக்கிறோம் என்பது வேதனைக்குரிய விஷயமாகும். அனைத்து விதமான ஆசைகளையும் அடக்கி பந்த பாசங்களை அறுத்து முழுமையாக தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் சித்தர்கள் அந்த காலத்தில் அதிக வித்தைகளை தெரிந்து வைத்து கொண்டிருந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சித்தர்கள் என்னும் மகா புருஷர்கள் பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து யோக பயிற்சிகள் மூலம் குண்டலினி சக்தியை பெற்றார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சிவனுடைய சொத்து மட்டுமல்ல, எந்த கடவுளின் சொத்தாக இருந்தாலும் சரி, அதனை அடைய நினைப்பவர்களுக்கு அவர்களுடைய வம்சமே நாசமடையும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவன் கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை வீட்டிற்கு கொண்டு வருவதால் எந்த ஒரு ஆபத்தும் நேராது என்பது உண்மையாகும். மற்ற கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களைப் போலவே சிவன் கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களும் வீட்டிற்கு நன்மைகளை மட்டுமே வழங்குகிறது. அப்படி சிவன் கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டு வருவதால் எந்த ஒரு தீங்கும் நடந்துவிடாது. சிவன் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதியை வீட்டின் 4 மூலைகளிலும் தூவிவிட்டால் போதும், எதிர்மறை ஆற்றல் நீங்கி தெய்வ சக்தி வரும், நேர்மறை ஆற்றல் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தினமும் சிவன் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதியை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் நெற்றியில் வைத்து கொண்டு தூங்கினால் எந்த ஒரு கெட்ட கனவும் வராது என்றும் சொல்லப்படுகிறது. அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் மனமும் அமைதியடைந்து நிம்மதியான தூக்கம் வரும் என்றும் கூறப்படுகிறது. சித்தர்கள் எனும் மகா புருஷர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து யோகா பயிற்சிகள் மூலம் குண்டலினி என்ற சக்தியை பெறுகிறார்கள். இதற்கு அந்த ஆண்மகன் தன்னுடைய சுக்கிலத்தை அடக்கி பூமியை நோக்கி விழாமல் தன்னுடைய ஆன்ம பலத்தால் உச்சந்தலையை நோக்கி விந்துவை உயரச் செய்து உள்நாக்கில் விழ வைப்பார்கள். இப்படி அவர் செய்தால் அவருடைய குலமே அதோடு அழிந்துவிடும். இப்படி செய்வதன் மூலம் அவர்களுக்கு அஷ்டம சித்திகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சித்தி பெற்ற ஒருவரே சித்தர் என்று சொல்லப்படுகிறார். முற்றும் துறந்து உச்சி முதல் பாதம் வரை அடக்கி அஷ்டம சித்திகளை பெற்று ஞானத்தை அடைந்து மோட்சம் பெறும் சித்தர்கள் உடலால் அழிந்தாலும் ஆன்மா பல நூறு ஆண்டுகளாக அழியா நிலையை பெறுகிறது என்று சொல்லலாம். இதைத்தான் சிவன் சொத்து குலநாசம் என்று கூறுகிறார்கள். தர்மசாஸ்திர நீதிப்படி ஒருவர் தெரிந்தும் தெரியாமலும் புண்ணியம் செய்தால் அதற்கு தக்க பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்தால் அதற்கு தக்க பலன்கள் கிடைக்கும். அதே போல அவரவர் செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நீதியானது அரசன் முதல் ஆண்டி வரை அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாகும். ஒரு மனிதன் இந்த பூமியிலே பிறப்பதற்கு காரணம் முப்பிறவியிலே செய்த பாவ புண்ணியமாகும். அதை அனுபவிப்பதற்காகத்தான் பூமிக்கு வருகிறோம். ஆனால் நாம் வாழும் பூமிக்கு தர்ம கர்ம பூமி என்று பெயராகும். ஒரு ஆத்மா கரும சொத்து, காமம், காசு என்ற மூன்று வழியாகவே உருவாகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மூன்று தந்தை தாய் வழி கர்ம வினைகள் மற்றும் முன்பிறவியில் கர்ம வினைகள் மூலமாக ஒரு ஆன்மா இயங்குகிறது. அதேபோல மனிதன் தன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், குழப்பங்கள், எதிர்ப்புகள், நஷ்டங்கள், கடன்கள், பிரிவினைகள், விபத்துக்கள், நோய்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் அவரவர் செய்யக்கூடிய கர்ம வினை தாக்கத்தால் வருபவையாகும். ஒரு கோவிலின் சொத்தை அபகரித்தால் குலமே நாசமடையும் என்பதுதான் இயற்கையின் நீதியாகும். சிவன் கோவில் மட்டுமல்ல, அனைத்து கோவில்களின் சொத்து மேல் ஆசைப்படுபவர் எவராக இருந்தாலும் அவர்களது சன்னதிகளும் அடியோடு நாசமாகி சீர்குலையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது வரம் கொடுத்த இறைவன் தலையிலேயே கையை வைத்த பஸ்மாசுரன் நிலைதான் கோவில் சொத்தை அபகரிக்கிறவர்களுக்கு ஏற்படும். இதனால் தான் பலர் சிவன் கோவில்களில் கொடுக்கக்கூடிய விபூதியை கூட வீட்டிற்கு கொண்டு வருவதில்லை. பலர் கோவில் சொத்தை பராமரிக்க அரும்பாடுபட்டு வருகிறார்கள். உண்மையில் சிவன் சொத்து குலன் நாசம் என்பதன் பொருள் இதுவல்ல. சிவன் என்றால் சிவம் என்பதாகும். சிவம் என்பது இயற்கையாய் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய மெய்ப்பொருள் என்றும் சொல்லப்படுகிறது. மெய்ப்பொருள் என்பது ஒவ்வொரு உயிரிலும் இயங்கிக் கொண்டு இருக்கும் ஆன்மாவாகும். சிவன் என்னும் மனசாட்சிக்கு புறம்பாக செய்யும் அனைத்து செயல்களும் வினையின் பதிவாகும். இதைத்தான் சிவன் சிவம் சொத்து குலநாசம் என்று கூறுகின்றனர். அதாவது ஆன்மாவில் இருக்கக்கூடிய சிவன் செத்தால், அதாவது மனசாட்சி செத்தால் குலம் நாசமாகிவிடும் என்பதே இதன் பொருளாகும். உடல் என்றால் சந்திரன், உயிர் என்றால் சூரியன் கலந்த சிவம் என்னும் ஆன்மாவிற்கும் உணவிற்கும் மனசாட்சிக்கு எதிர்ப்பாக செயல்படுபவர்களுக்கு கர்ம வினைகள் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. யாரும் தான் செய்த தவறை ஒத்துக்கொள்வதில்லை என்பதால் தான் பிரபஞ்சம் கடந்து வந்த பின்பும் முன் ஜென்மத்தில் இருந்த நினைவுகள் அனைத்தும் மனிதர்களிடமிருந்து மறைந்து விடுகிறது. அதேபோல் எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிப்பவர்களின் ஜாதகத்தில் நிச்சயமாக கிரகண தோஷம் இருக்கும் அல்லது சூரியன் சந்திரனுக்கு ராகு கேது சம்பந்தமான தோஷங்கள் ஏதாவது இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. விண்வெளியில் உள்ள அனைத்து கோள்களும் சூரியனின் ஒளியை பெற்று இயங்குவதால் சூரிய ஒளியில் இருந்து வரும் புற ஊதா கதிர்கள் மற்றும் அகச்சிவப்பு கதிர்களே பூமிக்கு பரிபூரண இயக்கத்தை தருகிறது என்று சொல்லலாம். இந்த சூரிய ஒளியை நில கிரகங்களான ராகு கேதுக்கள் மறைக்கும் போது பூமிக்கு கிடைக்கும் ஒளி சக்தி திறன் குறைகிறது என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் கிரகண காலத்திற்கு முன்பும் பின்பும் 7 நாட்கள் பூமிக்கு தோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. கிரகண காலங்களில் பிறக்கும் குழந்தைகளின் வினைப்பதிவு சற்று கடுமையாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. பூமியில் பிறக்கும் ஆன்மா தன் வினைப்பதிவு முழுமையாக அனுபவிக்கக்கூடிய கிரக நிலை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் பிறப்பு எடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய கிரகணத்தில் பிறக்கும் குழந்தைகள் தந்தை வழி கர்மாவையும், சந்திர கிரகணத்தில் பிறக்கும் குழந்தைகள் தாய் வழி கர்மாவையும் அதிகம் சுமந்து பிறக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் கிரகணம் ஏற்படும் போது ராகு, கேது, சூரியன், சந்திரன் ஆகிய இணைவு பெறும் கிரகங்களும் அந்த சொந்த பாவங்களும் நின்ற பாவங்களும் பாதிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. கிரகண தோஷத்தை பாதிப்பை கிரகண கால வழிபாட்டின் மூலம் தீர்த்து கொள்ள முடிகிறோம். சிவனுக்கென்று பொன், பொருள், ஆடை, ஆபரணம், மண், மாளிகை என்று எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு வேறு ஒருவரால் துன்பம் ஏற்பட்டாலோ கஷ்டங்கள் ஏற்பட்டாலோ சிவன் பொறுத்து கொள்வது இல்லை. அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் தண்டிக்காமல் சிவபெருமான் விடுவது இல்லை. இதைத்தான் சிவன் சொத்து குலநாசம் என்று கூறுகிறார்கள். சிவலிங்கம் சிவபெருமானின் உருவமற்ற மற்றும் எல்லையற்ற தன்மையை குறிக்கிறது என்று சொல்லலாம். மட்டுமில்லாமல் புருஷ மற்றும் பிரகிருதியின் ஐக்கியத்தையும் 5 கூறுகளையும் குறிக்கிறது என்று சொல்லலாம். லிங்கத்தை வழிபடுவதால் அமைதியும் செழிப்பும் ஆன்மீக வளர்ச்சியும் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. லிங்கம் என்றால் வடமொழியில் லிம் என்பது அண்ட சராசரங்கள் அனைத்தையும் ஒடுக்கும் இடம் என்பது பொருளாகும். கம் என்பது ஒடுங்கிய அனைத்து மீண்டும் தோற்றுவிக்கும் இடம் என்பது பொருளாகும். காணவே முடியாது என்று கருதப்படும் இறைவனை காண்பதற்கு உரிய அடையாளமே லிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் லிங்கம் அல்லது சிவலிங்கம் என்பது சிவபெருமானை குறிப்பதாக அறியப்படுகிறது. கடவுளின் மீது சக்தி வாய்ந்த கடவுளாக சிவபெருமான் சிவலிங்க வடிவில் வழிபடப்படுகிறார். சிவலிங்கம் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஆற்றல்களையும் குறிக்கும் விதமாக அமைந்திருக்கிறது.
கனவில் சிவலிங்கத்தை கண்டால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவன் தலையில் இருக்கக்கூடிய பெண் கங்கை. சிவனுடைய மனைவி என்பதால் தலையில் பிறைசூடி நெற்றிக்கண்ணுடன் காட்சியளிக்கிறார். சிவன் என்றால் தமிழில் சிவந்தவன் என்பது பொருளாகும். வடமொழியில் சிவம் என்ற சொல்லுக்கு முழுமையானவன், மங்களகரமானவன் என்ற பெயரும் இருக்கிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.